வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அனல் பறக்கும் தேர்தல் களம். கோவையில் இன்று பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். ஒரே மேடையில் ராகுல் காந்தி, மு.க. ஸ்டாலின் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம். தமிழ்நாட்டுக்கு மத்திய மந்திரிகள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இன்று வருகை. வாகன பேரணியில் பங்கேற்கிறார்கள். தமிழ்நாட்டில் 10% வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள், தேர்தல் ஆணையம் தகவல். சத்தியமங்கலம் அருகே உயிருக்கு போராடும் காட்டு யானைக்கு தீவிர சிகிச்சை. பாச போராட்டம் நடத்திய குட்டி யானை வனப்பகுதியில் விரட்டி அடிப்பு. வலிமையான பாரதிய ஜனதா அரசு நடப்பதால் பயங்கரவாதிகளை சொந்த மண்ணிலேயே நமது படைகள் அழித்து வருகின்றன. பிரதமர் மோடி பெருமிதம். பிரதமர் மோடி 15ஆம் தேதி தமிழகம் வருகை. நெல்லை பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். ககன்யான் திட்டம் செயல்படுத்துவது நல்ல முன்னேற்றம், இஸ்ரோ விஞ்ஞானிகள் தகவல். கள்ளக்காதலியை திருமணம் செய்ய இடையூறாக கருதி 3 வயது குழந்தை அடித்து கொலை. லாரி டிரைவர் கைது, தாயிடம் போலீசார் விசாரணை. திருமாவளவன் தேர்தல் பிரச்சாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மோதல். போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு. அதிகாலையில் வீடு புகுந்து கொடூரம். பாட்டி பேத்தியை எரித்து கொன்று தொழிலாளி தற்கொலை. தீக்காயம் அடைந்த பேரனுக்கு தீவிர சிகிச்சை. நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினரின் பொய் பிரச்சாரங்கள் எடுபடாது, எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஒரே வாரம் உள்ளது. கொளுத்தும் வெயிலில் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரம். பாரதிய ஜனதா தென்னிந்தியாவில் கால் பதிக்க வாய்ப்பே இல்லை, சசி தரூர் பேட்டி. தேர்தல் முடிவுகள் வந்த பின்னர் காட்சிகள் மாறும். எனது செல்போனை ஒட்டு கேட்கும் உளவுத்துறையினர் சிறைக்கு செல்வார்கள், அண்ணாமலை பரபரப்பு குற்றச்சாட்டு. தென்னிந்திய திருச்சபை ஈரோடு சேலம் திருமண்டல பேராயர் தேர்தல் 4 பேர் வெற்றி. ஈரோடு மாவட்டத்தில் முஸ்லிம்கள் ரம்ஜான் சிறப்பு தொழுகை. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு சோதனை சாவடிகளில் தீவிர கண்காணிப்பு. அம்மாப்பேட்டை சிங்கம்பேட்டை ரோட்டில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றி நடக்கும் சுங்கச்சாவடி அமைக்கும் பணி. வாகன ஓட்டிகள் அவதி. பவானி தேர்தல் பிரச்சாரம். போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க பாரதிய ஜனதாவை ஆதரிப்போம், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. வேட்பாளர்கள் பெயர் சின்னம் பொருத்தும் பணி நிறைவு. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைக்கு சீல். துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு. மக்கள் மீது சுமையை ஏற்றும் அரசாக திமுக உள்ளது. சென்னிமலையில் நடந்த பிரச்சாரத்தில் ஜி.கே. வாசன் பேச்சு. ஒரு ஓட்டு கூட வேறு கட்சிக்கு செல்லக்கூடாது, இந்திய கூட்டணி பற்றி பிறகு முடிவு செய்யலாம், மம்தா பானர்ஜி பேச்சு. ஹரியானாவில் கோர விபத்து. பள்ளி பஸ் கவிழ்ந்து 6 மாணவர்கள் சாவு. ஏடிஎம் எந்திரத்தில் நூதன முறையில் 13 லட்சம் கொள்ளை. மர்ம நபர்கள் கைவரிசை. IPL cricket பெங்களூருவை வீழ்த்தியது மும்பை. கட்டுமான பணிக்காக இஸ்ரேல் செல்லும் 6000 இந்தியர்கள். தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார் தபால் ஓட்டு போடும் பணி தொடக்கம். 19,000 பேர் வாக்களிக்கின்றனர். இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை. காங்கிரஸ் பிரமுகர் வீட்டில் 3.25 கோடி பறிமுதல். மதுபான கொள்கை முறைகேட்டில் திகார் சிறையில் இருக்கும் கவிதா மீண்டும் கைது, சிபிஐ அதிரடி. தெலுங்கானாவில் தெலுங்கு தேசம் கட்சி போட்டியில்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தேர்தல் பத்திர விவரங்களை அளிக்க பாரத ஸ்டேட் வங்கி மறுப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.